அனைவருக்கும் வணக்கம். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி எஸ்என் பள்ளியில் கடந்த ஆண்டு முதல் நமது பள்ளி ஆசிரியர்களே நடத்தக்கூடிய ஆன்லைன் வகுப்பானது கூகுள் மீட் ஆப் மூலமாக நடத்தப்பட்டு வருகின்றது. அனைத்து ஆசிரியர்களும் வீட்டில் இருந்தபடியோ அல்லது பள்ளிக்கு வந்தோ பாடம் நடத்துகின்றனர். மாணவர்கள் முடிந்த அளவு அவர்களது வீட்டில் உள்ள செல்போன்களை வைத்துக்கொண்டு அல்லது அவருடைய உறவினருடைய செல்போன்களை வைத்துக்கொண்டு வீட்டில் இருந்தபடியே பாடம் கற்று வருகின்றனர். corona ஊரடங்கு காலத்தில் மாணவர்கள் பள்ளிக்கு வர முடியாத சூழ்நிலையில் நமது பள்ளியின் ஆசிரியர் மூலமாக ஒரு கல்வியை மேம்படுத்தும் விதமாக இந்த முயற்சியை செய்து வருகிறோம். இந்த ஆண்டு இன்றைய தினம் இந்த கல்வியாண்டுக்குரிய பாடப்பகுதியினை தொடங்கியுள்ளோம். காலையில் முதலாவதாக நமது லால்குடி வட்டார கல்வி அலுவலர் திரு கு. மார்ட்டின் ஐயா அவர்கள் தொடக்க நிகழ்விலே கலந்து கொண்டார். தொடர்ந்து வட்டார வள மைய ஆசிரியர் பயிற்றுனர் திரு சின்னதையா ஐயா அவர்கள் தொடர்ந்து இந்த தொடக்க நிலவில் கலந்து கொண்டார். பள்ளி மாணவர்களும் பள்ளி ஆசிரியர்களும் ஆர்வத்துடன் இந்த கற்றல் கற்பித்தல் செயல்பாட்டுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து வருகின்றனர்.
அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். இந்த முதல் ரெண்டு வரியை மட்டும் எடுத்துக்கிறோம். இதுல இருக்கிற மோனை சொற்கள், எதுகை சொற்கள், இயைபு சொற்களை நம்ம இப்ப பார்க்க போறோம்.
தீயாக நெறியாக.
Very good. அடுத்தது இயைபு சொற்களுக்கு எடுத்துக்காட்டு சொல்லுங்க பார்க்கலாம்.
புகழாதே இகழாதே.
பெற்றோர்களும் ஊர் பொதுமக்களும் இதற்கு தகுந்த ஒத்துழைப்பை அளித்து வருகின்றனர். கடந்த ஆண்டு தொடங்கிய இந்த நிகழ்வின் காரணமாக கடந்த ஆண்டு சுமார் 45 மாணவர்கள் அதிகமாக நமது பள்ளியில் சேர்ந்து வருகின்றனர். மாணவர் சேர்க்கைக்கு இது போன்ற ஒரு முன்னெடுப்பு செயல்பாடுகள் மிகவும் உதவியாக இருந்து வருகிறது. இந்த ஆண்டும் நமது பள்ளியில் மாணவர் சேர்க்கையானது அதிகமாக நடந்து வருகிறது. தொடர்ந்து அண்மையில் உள்ள பள்ளிகளிலிருந்து ஒரு சில மாணவர்கள் நமது பள்ளியில் சேர்வதற்கு ஆர்வம் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து இது போன்ற செயல்பாடுகள் நடைபெறுவதற்கு அனைவரும் ஒத்துழைப்பும் மீண்டும் மீண்டும் என கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறுகின்றேன். நன்றி.